அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா பேகம். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாலும் திரைப்படங்களாலும் கமல் அவர்கள் பல குடும்பங்களை சீரழித்து கொண்டிருக்கிறார். கமல் அவர்களின் படங்களை பார்த்தால், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்தால் குடும்பங்கள் உருப்படாது. இதை நீங்கள் சொல்லலாமா முதல்வர் அவர்களே? தொலைக்காட்சி நிகழ்ச்சி பற்றி அப்புறம் பேசுவோம். சினிமா உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? பதில் சொல்லுங்க முதல்வர் அவர்களே. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரால் துவங்கப்பட்டது? அதை பின்னால் கட்டி காப்பாற்றி உங்களையெல்லாம் அரியணையில் ஏற்றி வைத்துவிட்டு சென்ற அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் யார்? அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த அம்மா எங்கிருந்து வந்தார்? அவருடைய பின்புலம் என்ன? அவருடைய அம்மா யார்? போயஸ் தோட்டத்தில் இருக்கிற வேதா இல்லம் எப்படி கட்டப்பட்டது? இதுக்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன் முதல்வர் அவர்களே. இந்த காலத்தில் அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து சினிமா நடிகை, ஓகே. என்ன ஔவையார் மாதிரி வேஷம் போட்டு ஞானப்பழம் அப்படின்னு பாடினவங்களா அவங்க? அந்த மாதிரியான ஒரு நடிகை அவர்கள். இந்த காலத்தில் கவர்ச்சி நடிகைகள் அணிகின்ற உடையை அணிந்து நடித்தவர் அந்த காலத்திலேயே. இப்போ எப்படிலாம் டான்ஸ் பண்ணுறாங்களோ அதையெல்லாம் அப்போவே பண்ணவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அவருடைய எத்தனையோ கலர் திரைப்படங்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாங்களும் பார்த்துருக்கோம். இது டெய்லி இன்னைக்கு டிவியில் போயிட்டுருக்கு, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எத்தனையோ அவருடைய திரைப்படங்களும் பாடல்களும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழக மக்கள் அனைவருமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது நடிப்பு, அது சினிமா, அது அவர் செய்த தொழில். அப்படி என்றுதான் பிரித்து பார்த்தது இந்த அறிவார்ந்த தமிழ் சமூகம், எங்கள் தமிழக மக்கள். அப்புறம் அவர் அரசியல்வாதியாகி அரசியலுக்கு வந்த பிறகு அவர் எப்படி ஆட்சி செய்தார், மக்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்தார், எவ்வாறான ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தார் அப்படின்றத வச்சு தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை இன்றும் மக்கள் ஓரளவுக்கு போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறார், பாராட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சினிமா வேற, அரசியல் வேற அப்படின்னு மற்றவர்களை விட மக்களிடம் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியவர்களே நீங்கள் தான் முதல்வர் அவர்களே. உங்கள் கட்சியினரும் உங்கள் அமைச்சர்களும் நீங்களும் தான். ஆனால் நீங்களே என்னமோ வந்து மல்லாந்து படுத்துட்டு ஏதோ செய்வாங்கன்னு சொல்ல, எச்சில் துப்புவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்களும் உங்கள் அமைச்சர் பெருமக்களும் இப்போ வந்து மேடைக்கு மேடை பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சரியா? கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்க. நீங்களும் இனிமே சினிமா நடிகர்களை வந்து குறைச்சி பேசாதீங்க. அவங்க வந்து அப்படி நடித்தாங்க இப்படி நடித்தாங்கன்னு சொல்லாதீங்க. சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் உங்கள் அவருக்கு முன்னோடியான எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலர் திரைப்படங்களையும் போய் திருப்பி பாருங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் லதா, மஞ்சுளா, ஜெயலலிதா அம்மையார் இவர்களுடனாலாம் நடிச்சாங்களே நிறைய திரைப்படங்கள். 60க்கு மேல், 65 அந்த மாதிரி காலகட்டங்களுக்கு மேல் வந்த நிறைய திரைப்படங்கள் இருக்கின்றன. போய் பாருங்க. நாங்களாம் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம், நிறைய பாடல்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கு மேலே தொலைக்காட்சி நிகழ்ச்சி, அதாவது பிக் பாஸ் மூலமாக பல குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. உங்களோட டாஸ்மார்க் மூலமாக எத்தனை குடும்பங்களை நீங்கள் வாழ வச்சிருக்கீங்க முதல்வர் அவர்களே? இன்றைக்கும் ஒரு சின்ன குழந்தை கூட திரு கமல் அவர்களை பார்த்து பிக் பாஸ் என்று கூறி கொண்டாடி குதூகலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உங்கள் டாஸ்மார்க்கின் மூலமாக எத்தனை குழந்தைகள், எத்தனை இளம் பெண்கள் தாலி அறுத்திருக்காங்க, நடு ரோட்ல நிற்கிறாங்க. இன்னைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம். கோவிட்-19 பேண்டமிக் சூழ்நிலையில் இந்த கொரோனா தலைவிரித்து ஆடிய அந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட காலேஜ் திறக்கல, ஸ்கூல் திறக்கல, கோயில் இல்லை, குளம் இல்லை, பள்ளிவாசலுக்கு போகக்கூடாது, சர்ச்சுக்கு போகக்கூடாது, மார்க்கெட் கிடையாது, ஷாப்பிங் மால் கிடையாது, ரோட்டில் ஒரு 5 பேர் கூடி நிற்கக்கூடாது, 144 இருந்த அந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் டாஸ்மாக்கை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணீங்க. இந்த தமிழக அரசு, இந்த தமிழகத்தின் முதல்வராகிய நீங்கள். அதில் வேலை இல்லை, வருமானம் இல்லை, காசு இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலையில கூட நிறைய ஆண்கள் பொண்டாட்டிங்க பிள்ளைங்களை ரோட்டில் தவிக்க விட்டுட்டு அந்த டாஸ்மாக் கடை முன்னாடி போய் நின்று வாங்கி குடிச்சாங்க. அப்போ எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து போகின. ஒரு +2 நல்லா படிக்கின்ற ஒரு மாணவன் தன் தந்தை குடிச்சு குடிச்சு குடும்பத்தை சீரழிக்கிறான்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்த டாஸ்மாக் கடையை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலத்திலிருந்து தூக்கு மாட்டிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். எழுதி வச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அப்ப அந்த குடும்பம் சீரழிஞ்சு போகலையா? இன்னைக்கு பிக் பாஸ்னால சீரழிஞ்சு போச்சு. இதுலயும் உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? முதல்வர் அவர்களே, சினிமாவை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்க அம்மா நடித்த திரைப்படங்களை போய் பாருங்க. நன்றி.